குறுந்தொகை பாடல் 375. இயற்றிய பெயர் தெரியவில்லை. பாடல்: அம்ம வாழி தோழி இன்றவர் வாராராயினும் நன்றே. சாரல் சிறுதினை விளைந்த வியன்கண் இரும்புணத்து இரவரி வாரின் தொண்டகச் சிறுபறை பாணால் யாமத்தும் கறங்கும் யாமக் காவலர் அவ்வியாமாறே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவன் தலைவியை காண்பதற்கு இரவில் வந்து அவள் வீட்டிற்கு வெளியே நிற்கிறான். இராக்காவலர்கள் பறையை முழக்குவர். அதனால் இரவில் தலைவர் வராமல் இருப்பது நல்லது என்று கூறி விரைவில் திருமணத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யுமாறு தோழி தலைவனை மறைமுகமாக வற்புறுத்துகிறாள். பாடல் விளக்கம்: தோழி, நீ வாழ்க. நான் கூறுவதைக் கேட்பாயாக. மலைப்பக்கத்தில் சிறிய தினை விளைந்த அகன்ற இடத்தை உடைய பெரிய கொல்லையில் இராக்காலத்தே தினைக்கதிரை அறுப்பவர்களைப் போல இராக்காவலர்கள் தூங்காமல் இருப்பதால் தொண்டகமாகிய சிறிய பறையை நடு இரவிலும் அடிக்கின்றனர். இன்று தலைவர் வராமல் இருப்பது நல்லதாகும். நன்றி.